சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான இரண்டு புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்குறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிட வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் அறுபது வயது நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. முதலாவதாக முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீடுகளுக்கு தேடிச் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் தமிழகத்தில் கொண்டு வரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதன்படி சென்னை, நெல்லை, சிவகங்கை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, நாகை, நீலகிரி, கடலூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் மாவட்டத்திற்கு பத்து ரேஷன் கடைகள் வீதம் நூறு ரேஷன் கடைகளில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீடுகளுக்கு தேடிச் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் கடந்த ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை சோதனை முறையில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ரேஷன் பொருட்கள் வேனில் கொண்டு செல்லப்பட்டு எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடு தேடி சென்று அவர்களின் கைவிரல் ரேகை பதிவு பெறப்பட்டு பொருட்கள் வழங்கப்பட்டது. அதில் சராசரியாக ஐம்பது வீடுகளுக்கு மட்டுமே விநியோகம் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தலா பத்து கடைகள் தேர்வு செய்யப்பட்டு வருகிற ஆகஸ்ட் எட்டாம் தேதி வயது முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் சோதனை முறையில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்த அறிவிப்பாக Senior citizen app தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் மூத்த குடிமக்கள் நலன் கருதி மூத்த குடிமக்களுக்கான சிறப்பு மொபைல் செயலி Senior citizen app உருவாக்கப்பட்டுள்ளது. மொபைல் போனில் கூகுள் பிளே ஸ்டோர் மூலம் இந்த செயலியை தங்கள் மொபைல் போனில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த செயலியில் மூத்த குடிமக்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்கள் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக அருகில் உள்ள முதியோர் இல்லங்கள், மருத்துவமனைகள், மக்கள் மருந்தகம், மத்திய மாநில அரசு திட்டங்கள், மாவட்ட சட்ட பணிகள் ஆணையம், அதிகாரிகள் விவரம், உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியம் பற்றிய விவரங்கள், மருத்துவமனை விவரங்கள் மற்றும் அதிகாரிகளின் குறைகளை தெரிவிக்கவும் மூத்த குடிமக்கள் மொபைல் செயலியில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.